இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு. வாய்ப்பு அப்படிங்கிறது தான் வாழ்க்கையே அடங்கி இருக்கிறது. நம்ம என்ன ஒரு நிகழ்வு ஒரு சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும். அப்படிங்கும் பொழுது அதை நம்ம குழந்தைகளுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சின்னதாக இருந்தாலும் எதுக்கெடுத்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் பரிசு தான் வேணும், முதல் தான் வரணும் இப்படின்னு நீங்கள் எந்த குழந்தையும் வந்து சொல்லாதீங்க. நீ போம்மா, கலந்துக்கோ, உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த திறமை தன்னாலாவே அவங்களுடைய சிறப்பான அவங்களுடைய தகுதியை வளர்த்துக்க கூடியதாக அமையும். அப்படித்தான் நான் இங்கே பார்க்குறேன். ஒவ்வொரு குழந்தையும் அவங்களுக்கு என்ன தெரியுதோ, எவ்வளவு அழகு பாருங்கள், அதில் எவ்வளவு உற்சாகம், இவ்வளவு இப்படிதாம்மா நாங்களும் நம்மளும் பிறந்திருக்கோம். பிறந்து அப்படியே வளர வளர தான் நம்ம வந்து எல்லாத்துக்கும் தயக்கம், எல்லாத்துக்கும். ஆனால் நம்ம வந்து பெற்றோர் ஆயிடுறோம், ஆசிரியர் ஆகிறோம், பல்வேறு பரிணாமங்களில் வந்துடுறோம். ஆனால் இந்த சின்ன குழந்தைகிட்ட நம்ம இருக்கும்போது அது இருக்கிறது நம்மளுக்கு பெருசாகும்போது போட்டி, பொறாமை, இப்படி நிறைய வந்து நம்மளுடைய சூழ்நிலைகளால் நம்ம எல்லோரும் அதனுடைய அடிப்படை இதை வந்து மறந்துடுறோம். அதுதான் தவறு. அப்போ மனது எப்பயுமே குழந்தை போல மனது இருந்து வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்தி, அதே போல் என்னெல்லாம் கற்றுக்க முடியுமோ அதை கற்றுக்கிட்டு அதே மாதிரி திறமைகளை வளர்த்து கொள்ளணும். இது வந்து குழந்தைகள் தினத்துக்காக. மகளிர் தின கொண்டாட்டம் அப்படின்னு போட்டிருக்காரு. எல்லா இடத்துலையும் பார்க்குற இடம் முழுவதும் இந்த மகளிர் தின கொண்டாட்டம் நம்ம பார்க்குறோம். அவ்வளவு விருது அவ்வளோ. இப்போ நம்ம அம்மா, அதுக்கு முன்னாடி நம்ம பாட்டி, அதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்களா அப்படின்னா இல்லை. ஆனால் இப்போ நம்ம எல்லாருக்குமே அது கிடைக்கிது. அப்படி கிடைக்கும் பொழுது அப்போ நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கு ஒவ்வொரு தகுதியும் திறமையும் அங்கீகரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு அதிகமாக வெளியில் நம்ம வரமோ அந்த அளவுக்கு அதில் ஆபத்தும் இருக்குங்கிறது தெரியுது. அப்போது எல்லோரும் என்ன சொல்கிறாங்க? பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் கல்வி, பெண்கள் வேலைவாய்ப்பு, பெண்கள் பெண்கள் பெண்கள். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஆணும் அதே போல வளர்க்கப்பட வேண்டும். அதுதான் அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் பெண் குழந்தைகள் மட்டுமே இருந்தாலும் சரி, ஒரு மகன் மகள் இருவரும் இருந்தாலும் சரி, இருவருக்கும் அழகாக அந்த சம உரிமை கொடுத்து இருவருக்கும் இருவரின் தனித்துவங்களை கூறி சிறப்புகளை கூறி அந்த பெற்றோர்கள் வளர்க்கும் பொழுதுதான் இன்றைய பாதுகாப்பு அற்ற சூழ்நிலை, இந்த மாதிரி சிறிய வயதிலேயே பாலின வன்கொடுமைகள் இதெல்லாம் நடக்கிறத தடுக்கணும் அப்படிங்கிற எப்போ நடக்கும்னா, ஒவ்வொரு ஆண் மகனும் போற்றப்பட்டு அழகாக வளர்க்கப்பட வேண்டும். அவனை தூக்கி மேலே வச்சு அந்த ஆணை திமிராக தான் இருப்பான், அவன் செய்கிறது தான் சரி அப்படி நான் சொல்லலை. அந்த ஆணையும் சரி பெண்ணையும் சரி சரிசமமாக வீட்டிலேருந்தே நீங்கள் நடத்தும் பொழுது ஆணுக்கான என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், பெண் குழந்தைகளுக்காக என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் என்று நீங்கள் அழகாக அந்த குழந்தைகளாக இருக்கும் பொழுதே சொல்லி வளர்க்கும் பொழுது இந்த மாதிரி மாபெரும்.